விளையாட்டு உலகின் பல்வேறு நிகழ்வுகளை பதிவு செய்யும் ஆடுகளம் நிகழ்ச்சிக்காக ஹேமநாதன். தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான தொடர்களில் வெற்றிகளை குவித்து வரும் இந்திய ஆண்கள் மற்றும் மகளிர் அணி குறித்த விரிவான தகவல்களை பார்க்கலாம் ஆடுகளம் டாப் 5 பகுதியில்.
தென்னாப்பிரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி 3 டெஸ்ட், 6 ஒருநாள் மற்றும் 3 T20 போட்டிகளில் விளையாடி வருகின்றது. முன்னதாக நடைபெற்ற 5வது ஒருநாள் போட்டியில் முதலில் விளையாடிய இந்திய அணி 50 ஓவர்கள் முடிவில் 7 விக்கெட் இழப்பிற்கு 274 ரன்கள் எடுத்தது. அதிகபட்சமாக ரோஹித் சர்மா 115 ரன்கள் சேர்த்தார். 275 ரன்களை வெற்றி இலக்காக கொண்டு களமிறங்கிய தென்னாப்பிரிக்க அணி 42.2 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து வெறும் 201 ரன்கள் மட்டுமே சேர்த்தது. அதிகபட்சமாக தொடக்க வீரர் ஆம்லா 71 ரன்கள் சேர்த்தார். மற்ற வீரர்கள் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்தனர். பந்து வீச்சு தரப்பில் குல்தீப் யாதவ் 4 விக்கெட்டுகளும் சஹால், பாண்டியா ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளும் கைப்பற்றினர். இந்த வெற்றியின் மூலம் 6 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரை 4-1 என்று இந்திய அணி கைப்பற்றியுள்ளது. இதுவரை தென்னாப்பிரிக்க மண்ணில் ஒருநாள் தொடரை கைப்பற்றாத இந்திய அணி 25 ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக தென்னாப்பிரிக்கா மண்ணில் ஒருநாள் தொடரை கைப்பற்றி வரலாற்று சாதனை படைத்துள்ளது. தென்னாப்பிரிக்க மகளிர் அணிக்கு எதிரான முதல் T20 மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் அபாரமாக வெற்றி பெற்றது. தென்னாப்பிரிக்கா சென்றுள்ள இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி அந்நாட்டு அணியுடன் 3 ஒருநாள் மற்றும் 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடி வருகிறது. முதலில் நடைபெற்ற ஒருநாள் தொடரை இந்திய அணி 2-1 என கைப்பற்றியது. இந்நிலையில் முதல் T20 போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. முதலில் களமிறங்கிய தென்னாப்பிரிக்க அணி 20 ஓவர்கள் முடிவில் 4 விக்கெட் இழப்பிற்கு 164 ரன்கள் குவித்தது. அதிகபட்சமாக நைக்கர் 38 ரன்கள் குவித்தார். இந்திய தரப்பில் அனுஜா பட்டேல் 2 விக்கெட்டுகளும் பூஜா வஸ்த்கர், ஷிகா பாண்டே ஆகியோர் தலா 1 விக்கெட்டும் வீழ்த்தினர். இதையடுத்து 165 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி 18.5 ஓவர்களில் 3 விக்கெட்டுகளை மட்டும் இழந்து 168 ரன்கள் எடுத்து 7 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. விராட் கோலி தலைமையிலான இந்திய அணி தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான கடைசி ஒருநாள் போட்டியில் 8 விக்கெட் வித்தியாசத்தில் அசத்தல் வெற்றி பெற்றது. 5 போட்டி முடிவில் இந்திய அணி 4-1 என ஏற்கனவே ஒருநாள் தொடரை கைப்பற்றி 25 ஆண்டுகால கனவை நினைவாக்கி வரலாற்று படைத்த நிலையில் 6வது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டியை எதிர்கொண்டது. டாஸ் வென்ற இந்திய அணியின் கேப்டன் விராட் கோலி பந்து வீச்சை தேர்வு செய்தார். முதலில் களமிறங்கிய தென்னாப்பிரிக்க அணி 204 ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. தென்னாப்பிரிக்க வீரர்கள் இந்திய அணியின் பந்து வீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் அடுத்தடுத்து வீழ்ந்தனர். அதிகபட்சமாக ஜோண்டோ 54 ரன்களும் ஆண்டிலா பிலகோவா 34 ரன்களும் எடுத்தனர். தொடர்ந்து களமிறங்கிய இந்திய அணி சிறப்பாக விளையாடி 32.1 ஓவர் முடிவில் 2 விக்கெட் இழப்பிற்கு 205 ரன்கள் எடுத்து இந்தியா அபார வெற்றி பெற்றது. அதிகபட்சமாக கேப்டன் விராட் கோலி ஆட்டமிழக்காமல் 129 ரன்கள் எடுத்தார். இதன் மூலம் இந்த தொடரில் இந்தியா 5-1 என்ற கணக்கில் முன்னிலை பெற்றது.
மித்தாலி ராஜ் தலைமையிலான இந்திய மகளிர் அணி தென்னாப்பிரிக்கா மகளிர் அணியுடனான இரண்டாவது T20 போட்டியில் 9 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இவ்விரு அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. முதலில் களமிறங்கிய தென்னாப்பிரிக்கா மகளிர் அணி 20 ஓவர்கள் முடிவில் 7 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 142 ரன்கள் குவித்தது. 143 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய மகளிர் அணி 19.1 ஓவர்களில் ஒரு விக்கெட்டை மட்டும் இழந்து வெற்றி இலக்கை எட்டியது. ஸ்மிருதி மந்தனா 57 ரன்கள் சேர்த்தார். மித்தாலி ராஜ் அரை சதம் கடந்தார். இதன் மூலம் 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் 2-0 என்ற கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய இந்திய கேப்டன் மித்தாலி ராஜுக்கு ஆட்டநாயகி விருது அளிக்கப்பட்டது. விராட் கோலி தலைமையிலான இந்திய கிரிக்கெட் அணி தென்னாப்பிரிக்காவுடனான முதல் T20 cricket போட்டியில் தற்போது விளையாடி வருகிறது. இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான 6 போட்டிகள் கொண்ட ஒருநாள் கிரிக்கெட் தொடரை இந்தியா 5-1 என கைப்பற்றியது. இந்நிலையில் 3 போட்டிகள் கொண்ட T20 cricket தொடரில் இந்தியா பங்கேற்றுள்ளது. ஜோனஸ்பர்கில் தற்போது நடைபெற்று வரும் இந்த போட்டியில் ஒருநாள் போட்டியில் இந்தியா வெற்றி பெற்ற தெம்புடன் களமிறங்கியுள்ளது. டெஸ்ட் போட்டியில் தென்னாப்பிரிக்காவும் ஒருநாள் தொடரை இந்தியாவும் கைப்பற்றியுள்ள நிலையில் T20 தொடரை கைப்பற்றும் முனைப்பில் இரு அணிகளும் களமிறங்கியுள்ளன. இந்திய அணியை பொறுத்தவரையில் 2017 சாம்பியன்ஸ் டிராபி போட்டியிலிருந்து 10 T20 ஆட்டங்களில் 7இல் வெற்றி பெற்றுள்ளது. விராட் கோலி தொடர்ந்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகிறார். ரோஹித் சர்மாவும் ஃபார்முக்கு திரும்பியுள்ளதால் இந்திய அணி முழு திறமையுடன் இந்த போட்டியில் விளையாடி வருகிறது. தென்னாப்பிரிக்கா அணி சொந்த மண்ணில் கோப்பையை வெல்லும் முனைப்பில் விளையாடி வருகிறது.
இந்திய கிரிக்கெட் கேப்டன் விராட் கோலி கொஞ்சம் ஆக்ரோஷத்தை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என தென்னாப்பிரிக்க அணியின் முன்னாள் வீரர் ஜாக் காலிஸ் அறிவுறுத்தியுள்ளார்.
தென்னாப்பிரிக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி 3 டெஸ்ட், 6 ஒருநாள், 3 T20 போட்டிகளில் விளையாடி வருகின்றது. டெஸ்ட் தொடரை 2-1 என இழந்தாலும் ஒருநாள் போட்டி தொடரை இந்தியா வென்று வரலாறு படைத்துள்ளது. விராட் கோலி தான் சிறப்பாக பேட்டிங் செய்யும் போதும் சரி, சிறப்பாக ஃபீல்டிங் செய்யும் போதும் சரி, வெற்றியை பெறும்போதெல்லாம் ஆக்ரோஷமாக இருப்பார். கேப்டன் பொறுப்பை கோலி ஏற்றபோது கோலி விரைவில் தோனியைப் போல கூலாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என கருத்து தெரிவித்திருந்தனர். கோலியின் ஆக்ரோஷம் குறித்து பேசியுள்ள முன்னாள் தென்னாப்பிரிக்க ஆல்ரவுண்டர் காலிஸ், கோலி தலைமையிலான இந்திய அணியை பார்க்கும்போது பெருமையாக இருப்பதாகவும் அவர்கள் வெற்றி பெற்று சாதித்துள்ளதாகவும் ஜாக் காலிஸ் தெரிவித்துள்ளார். கோலி ஆக்ரோஷமாக இருப்பதெல்லாம் சரிதான், ஆனால் அது எல்லா நேரங்களிலும் சரிப்பட்டு வராது என்று கருத்து தெரிவித்துள்ள ஜாக் காலிஸ் இன்னும் கொஞ்ச நாட்களில் தன் ஆக்ரோஷத்தை குறைத்துக் கொள்வார் என நம்புவதாக குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியாவுக்கு எதிரான ஐந்தாவது ஒருநாள் போட்டியில் இந்தியாவின் துவக்க வீரர் ஷிகர் தவானை சீண்டிய தென்னாப்பிரிக்க வீரருக்கு ICC அபராதம் விதித்துள்ளது.
தென்னாப்பிரிக்காவில் சுற்றுப்பயணம் செய்து வரும் இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா இடையிலான ஐந்தாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி போர்ட் எலிசபெத் நகரில் செவ்வாய்க்கிழமையன்று நடந்தது.
பரபரப்பான இந்த போட்டியில் இந்தியா 73 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரை 4-1 என்ற கணக்கில் கைப்பற்றியது. இந்நிலையில் இந்த போட்டியில் சர்வதேச விதிகளை மீறி நடந்து கொண்டதாக தென்னாப்பிரிக்க வீரர் ககிசோ ரபாடாவுக்கு ICC 15% அபராதம் விதித்துள்ளது. கடந்த செவ்வாயன்று நடந்த இந்த போட்டியில் ரபாடா வீசிய பந்தில் தவான் ஆட்டமிழந்தார். அந்த விக்கெட்டினை கொண்டாடும் வகையில் நடந்து கொண்ட ரபாடாவின் செயல்கள் தவானை வம்பு கிழுக்கும் வண்ணம் இருந்தது. இது கண்டிப்பாக ICCயின் வீரர்களுக்கான நடத்தை விதிமுறைகளை மீறிய செயல் என ICC அறிவித்துள்ளது. எனவே தென்னாப்பிரிக்க வீரர் ரபாடாவுக்கு 5வது ஒருநாள் போட்டி ஊதியத்திலிருந்து 15% அபராதமாக விதிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான T20 தொடரிலிருந்து இந்தியாவின் ஜுலான் கோஸ்வாமி காயம் காரணமாக விலகியுள்ளார்.
தென்னாப்பிரிக்கா சென்றுள்ள இந்திய மகளிர் அணி 3 ஒருநாள் 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் பங்கேற்று விளையாடி வருகிறது. ஒருநாள் தொடரை இந்திய மகளிர் அணி 2-1 என வென்றது. இந்நிலையில் இரு அணிகள் மோதும் முதல் T20 போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றது. இதில் சமீபத்தில் ஒருநாள் அரங்கில் 200 விக்கெட்டுகள் கைப்பற்றிய முதல் வீராங்கனை என்ற உலக சாதனை படைத்த ஜுலான் கோஸ்வாமி பங்கேற்க மாட்டார் என அறிவிக்கப்பட்டது. ஒருநாள் தொடரின் போது பாதத்தில் ஏற்பட்ட காயம் காரணமாக ஜுலான் கோஸ்வாமி T20 தொடரிலிருந்து விலகியுள்ளதாக இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது.
ஸ்னோபோர்ட் போட்டியில் மகளிருக்கான ஸ்லோப் ஸ்டைல் பிரிவில் இறுதிச் சுற்று. நடப்பு சாம்பியன் அமெரிக்காவின் ஜேமி ஆண்டர்சன் 83 புள்ளிகளுடன் முதலிடம் பிடித்து தங்கத்தை தக்க வைத்துக் கொண்டார்.
அவர்கள் பனிச்சறுக்கு கிராஸ் கண்ட்ரி ஸ்கையிங் விளையாட்டுப் போட்டியின் மகளிர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் ஸ்வீடனின் ஸ்டானா நில்சன் தங்கம் வென்றார். லூச் போட்டியின் ஒற்றையர் பிரிவில் ஜெர்மனி வீராங்கனை நடாலி கின்ஸ்பெக்கர் தங்கம் வென்றார்.
பியான்சாங் குளிர்கால ஒலிம்பிக் போட்டியில் ஃபிகர் ஸ்கேட்டிங் பிரிவில் கனடா ஜோடி தங்கப்பதக்கம் வென்றது. இது அந்நாட்டுக்கு கிடைத்துள்ள முதல் தங்கப்பதக்கமாகும். கனடாவை சேர்ந்த மார்க் மெக்மோரிஸ் குளிர்கால ஒலிம்பிக் போட்டியில் உடம்பில் 17 எலும்புகள் முறிந்து குணமான 11 மாதத்தில் ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்றுள்ளார்.
கனடாவை சேர்ந்த மார்க்
பல விளையாட்டு வீரர்களை அடையாளப்படுத்தி வரும் ஆடுகளம் நிகழ்ச்சியில தற்போது தமிழக வீராங்கனை குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பு.
அம்மா, அப்பா, தம்பி என சிறிய குடும்ப வட்டத்தையுடைய தமிழக கிரிக்கெட் வீராங்கனை சாரதா சிறு வயது முதலே விளையாட்டில் ஆர்வம் கொண்டுள்ளார். பள்ளி நாட்களில் இவர் தன் தம்பி மற்றும் அவரின் நண்பர்களுடன் தெருக்களில் கிரிக்கெட் விளையாட ஆரம்பித்தார். அந்த விளையாட்டுப் போட்டிகளில் இவர் மட்டும் பெண். இவரது கிரிக்கெட் ஆர்வத்தை பார்த்து இவரது தந்தை அவரை கிரிக்கெட் பயிற்சியில் சேர்த்துவிட இவரின் திறமை மேலும் மெருகேறியது. இவர் தமிழக அணிக்காக அண்டர் 16, அண்டர் 19 மற்றும் மெட்ராஸ் பல்கலைக்கழக அணியிலும் விளையாடியவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இவர் தற்போது தமிழ்நாடு மகளிர் சீனியர் அணிக்காக விளையாடிக் கொண்டிருக்கிறார்.
கிரிக்கெட்டுக்கு வந்து நான் பெரிய ஃபேன் நான். ஸோ சின்ன வயசில் வந்து எல்லா கேம்ஸுமே வந்து ரொம்ப க்ளோஸாக ஃபாலோ பண்ணுவேன். ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட் தான் கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு அப்புறம் வந்து ரோட்டில் வந்து பாய்ஸோட வந்து ஸ்ட்ரீட்டில் வந்து விளாட ஆரம்பித்தேன். ஸோ வந்து ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா நான் தான் ஒரே ஒரு பொண்ணு, மிச்சம் எல்லோரும் பாய்ஸாக இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு டீமாக ஆடுறது வந்து எப்படி அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ ஒரு ப்ரொஃபஷ்னல் லெவலில் ஆடணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டேன். ஸோ அப்போ வந்து என்னோடய காலேஜில் பார்த்தீங்கன்னா லக்கிலி நான் MOP வைஷ்ணவில் படித்தேன். அங்கே வந்து கேர்ள்ஸ் டீம் இருந்தது. அங்கே ஜாயின் பண்ணி காலேஜ் மேட்சஸ் எல்லாம் விளையாடி ஃபஸ்ட்டு மெட்ராஸ் யூனிவர்சிட்டி விளையாடி அண்டர் 19 ஸ்டேட் விளாடினேன். அதுக்கப்புறம் திருப்பி கடுமையான பயிற்சி எடுத்து சீனியர்ஸ், தமிழ்நாடு உமன் சீனியர்ஸ் அந்த டீமுக்கு வந்து அந்த லெவலில் நான் வந்து கிரிக்கெட் விளாடினேன்.
இவர் கிரிக்கெட்டில் மட்டும் முதல் கிடையாது, படிப்பிலும் முதன் மாணவியாக திகழ்ந்துள்ளார். இவர் பேட்டிங்கை தேர்வு செய்து விளையாடி வந்தாலும் இக்கட்டான சூழ்நிலையில் பவுலிங் செய்தும் அசத்தியுள்ளதாக பெருமையுடன் தெரிவிக்கிறார்.
நான் வந்து ப்ரிடாமினண்ட்டாக நான் பேட்டிங் தான் ஆடுவேன் சார். பவுலிங் வந்து அக்கேஷ்னலாக போடுவேன்.
நம் நாட்டில் ஆண்கள் கிரிக்கெட் போட்டி தேசிய விளையாட்டை விட பிரபலமாக உள்ளது. ஆண்கள் கிரிக்கெட் போன்று பெண்கள் கிரிக்கெட்டும் தற்போது பிரபலமாக தொடங்கியுள்ளது. ஆண்கள் கிரிக்கெட் போட்டிக்கு IPL உள்ளது போலவே பெண்கள் கிரிக்கெட் அணிகளுக்கும் IPL இருந்தால் பெண்கள் கிரிக்கெட் அணியும் பிரபலம் அடையும் என தன் ஆசையை பூரிப்புடன் தெரிவிக்கிறார் சாரதா.
உமன்ஸ் கிரிக்கெட்டும் மென்ஸ் கிரிக்கெட்டுக்கும் வந்து மென்ஸ் கிரிக்கெட் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கேலில் 10 இருக்குது, உமன்ஸ் கிரிக்கெட் 2 தான் இருக்குது. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா பாப்புலாரிட்டி. மென்னு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு 2 3 ஃபாரின் டூராவது ஆடி டொமஸ்டிக் மேட்சஸும் நிறைய விளாடுறாங்க. உமன்ஸ் டீம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் ICC events and அப்பப்போ ஒன் ஆஃப் ஏதாவது ஒரு டூர்னமெண்ட் தான் ஆடிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அந்த ஃபைனல்ஸ் வேர்ல்ட் கப்பில் வந்து ரொம்ப நல்லா வந்து ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் ஸ்பிரிட்டோட நல்லா விளையாடி வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்தாங்க. அதுலேருந்து கொஞ்சம் எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு, உமனும் வந்து கிரிக்கெட் விளாடுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் அப்போ தான் வந்து பார்த்தாங்க. இப்போது கொஞ்சம் பாப்புலாரிட்டி கெயின் ஆயிருக்கு. பட் அந்த பாப்புலாரிட்டியை வந்து கன்சிஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணுறது வந்து கிரிக்கெட் போர்ட்ஸ் அவங்களோட கையில் தான் இருக்குது. நிறைய மேட்சஸ் ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்தையும் டெலிகாஸ்ட் பண்ணால் கண்டிப்பாக உமன்ஸ் கிரிக்கெட்டுக்கு ஒரு பெரிய பூஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ வந்து உலக அளவில் கிரிக்கெட் பிரபலமாகிறதுக்கு ஆஸ்திரேலியாவில் ஒரு IPL மாதிரி ஒன்றும், இங்கிலாந்தில் ஒன்று வச்சுருக்காங்க. இப்போ 2008 நம்ம IPLக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உலக அளவில் இந்தியா ஒரு பெரிய இடத்துல இருக்குது. ஏன்னா இந்த IPL மேட்ச்னால ஒரு ஆண்கள் அணி வந்து ரொம்ப பிரபலமாயிட்டு இருக்கு. இது போல் பெண்கள் அணிக்கு இந்தியாவுடைய பெண்கள் அணியினுடைய தலைவர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, இது போல் IPL மாதிரி பெண்களுக்கு ஒன்று வேணும்னு சொல்லியிருக்காங்க. இது உங்களுடைய கருத்து இதில் எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
கண்டிப்பாக இப்போது ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா WBBL women's Big Bash லீக்ல வந்து நிறைய பிளேயர்ஸ் வந்து அவங்க ஆஸ்திரேலியன் யங் பிளேயர்ஸ் விளாடுறாங்க. இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஹர்மன் பிரீத் கௌர், வேதா எல்லாருமே ஆடிட்டு இருந்தாங்க. அதனால வந்து அவங்க கேமில் வந்து கண்டிப்பாக ஒரு சேஞ்ச் இருக்க தான் செய்யுது. ஏன்னா ஒரு டாப் கிளாஸ் பிளேயர்ஸ் வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து விளாடுறச்ச நம்ம பிளேயர்ஸோட கான்ஃபிடன்ஸும் டெவலப் ஆகும். கண்டிப்பாக இப்போது இந்தியன் டொமஸ்டிக் சர்க்கியூட் பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய கேம்ஸ் இன்னும் தேவை. இப்போது டொமஸ்டிக் லெவலில் வந்து எந்த அளவுக்கு காம்படிஷன் ஹையாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம நேஷ்னல் டீமுக்கும் நல்லது. ஏன்னா நம்ம சீனியர்ஸ் ஜூலான் கோஸ்வாமி, மித்தாலி ராஜ் அவங்க ஷூஸ் ரீப்ளேஸ் பண்ணணும்னா நிறைய மேட்ச் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் எக்ஸ்போஷர் இருக்கணும் யங்ஸ்டர்ஸ்க்கு. அப்போ தான் வந்து அந்த லெவலில் வந்து அவங்களால கம்பீட் பண்ண முடியும். கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து இப்போ பிசிசிஐ ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. பட் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் ஒரு உமன்ஸ் ஐபிஎல் வந்து இந்தியாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ கேமுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும் கண்டிப்பாக.
இனி வரக்கூடிய கிரிக்கெட் பயிற்சி எடுக்கக்கூடிய வீராங்கனைகளுக்கு எந்த அளவு மாதிரி பயிற்சிகளை மேற்கொள்ளணும், அவங்களுக்கு எந்த மாதிரியான பயிற்சிகள் கிடைக்கிறதுக்கு அரசாங்கம் வந்து உதவிகளை மேற்கொள்ளணும், இதை பற்றி உங்களுடைய கருத்து?
நிறைய மேட்ச் ப்ராக்டிஸ் வேணும். யாராக இருந்தாலுமே வந்து நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ மேட்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட்ஸில் வந்து ஒரு க்ளோஸ்ட் அட்மாஸ்ஃபியர். ஸோ நீங்கள் என்ன ஷாட் அடிச்சிங்கனாலும் ஃபீல்டர் கைக்கு தான் போகலாம். ஒரு மேட்ச்னா வந்து உங்களுக்கு தெரியும் இந்த ஷாட் வந்து இந்த கேப்பில் போகுதுன்னா அது ஒரு பவுண்ட்ரி அப்படிங்கிற மாதிரி. ஸோ நிறைய match practice and centre wicket practice வந்து நிறைய ஆடணும். ஓப்பன் விக்கெட்ஸ் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஆடுறாங்களோ கண்டிப்பாக அவ்வளோக்கு அவ்வளோ மேட்ச்க்கு வந்து அது பெனிஃபிஷியலாக இருக்கும். ப்ளஸ் ஹெல்த் கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்து ஆஃப் சீசனில் வந்து பார்த்திங்கன்னா டயட் கரெக்டாக ஃபாலோ பண்ணி அண்ட் ரெகுலராக வந்து கண்டிஷனிங் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய லெவலில் ஆட முடியுங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
தற்பொழுது பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா மகளிர் அணி கிரிக்கெட் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்திய அணி, பொதுவாக இந்திய மகளிர் அணியினுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் நீங்கள் எதை பார்க்குறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ இந்தியன் டீம் பார்த்தீங்கன்னா ஒன் டே சீரிஸ் வந்து 3 மேட்ச் சீரீஸை வந்து 2-1 அப்படின்னு வந்து வின் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பெரிய சாதனை. அது வெளியே போயிட்டு வின் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. ப்ளஸ் என்னென்னா வந்து உமனுக்கு வந்து லேக் ஆஃப் மேட்ச் ப்ராக்டிஸ், நான் சொன்ன மாதிரி அந்தளவு மென் அளவுக்கு அவங்க மேட்சஸ் ஆடுறதில்ல. வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த்ஸ் கேப்பில் இப்போ தான் வந்து விளையாடிருக்காங்க. அதில் வந்து 2-1 ரொம்ப ஈஸியாக அசால்ட்டாக வின் பண்ணது பெரிய விஷயம். இப்போ T20 சீரீஸில் பார்த்தீங்கன்னா முந்தானத்து 2 டேஸ் பேக் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து வின் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி செகண்ட் மேட்ச். ஸோ 5 மேட்ச் சீரீஸில் கண்டிப்பாக அவங்க வந்து ரொம்ப நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. மேட்ச் பார்த்துருந்தீங்கன்னா அவங்க ரொம்ப அக்ரெசிவாக விளையாடிட்டு இருக்காங்க. ப்ளஸ்ன்னு சொன்னீங்கன்னா பேட்டிங் வந்து ரொம்ப நல்லா பண்ணுறாங்க, batting and fielding. Last T20 மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பவுலர்ஸ் வந்து கொஞ்சம் ரன்ஸ் லீக் பண்ணாங்க. ஸோ ப்ராபப்ளி வந்து அதை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தினா இந்த T20 series and இப்போது நெக்ஸ்ட் ட்ரையாங்குலர் சீரீஸ் கூட ஆஸ்திரேலியா அண்ட் இங்கிலாண்டோட விளையாட போகிறாங்க, அதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
கிரிக்கெட்டில் சாதிக்க விரும்புகிறவர்கள் சிறுவயது முதலே அதிக கவனத்துடன் கடின உழைப்பும் முறையான உணவு பழக்கமும் இருந்தால் சாதிக்கலாம் எனவும், அதிக வலைப்பயிற்சி மட்டும் விளையாடாமல் ஆடுகளத்தில் அதிக போட்டிகள் விளையாடினால் இன்னும் விளையாட்டை மேம்படுத்தலாம் என தெரிவித்தார். கிரிக்கெட் தன் வாழ்வில் அங்கம் வகித்தாலும் வருங்காலத்தில் கிரிக்கெட் வர்ணனையாளராக வர வேண்டும் என தன்னுடைய விருப்பத்தை புன்னகையுடன் தெரிவிக்கிறார்.
IPL 11வது சீசனுக்கான போட்டி அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சீசனில் முதல் போட்டியில் ஏப்ரல் 7ஆம் தேதியன்று மும்பை அணியும் சென்னை அணியும் விளையாட உள்ளது.
கடந்த 2 IPL சீசனில் விளையாடாத சென்னை மற்றும் ராஜஸ்தான் அணிகள் இந்த முறை விளையாட உள்ளன. கடந்த சீசன் ஃபைனலில் மும்பை புனே அணிகள் மோதின. இந்த ஆண்டு புனே அணி இல்லாததால் புனேவில் இடம்பெற்றிருந்த தோனியின் அணியான சென்னை அணி முதல் போட்டியில் விளையாட உள்ளது. IPL போட்டிகள் ஏப்ரல் 7ஆம் தேதி தொடங்கி மே மாதம் 27ஆம் தேதி வரை நடைபெற உள்ளன. முதல் மற்றும் இறுதிப் போட்டிகள் மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெற உள்ளன.
IPL தொடர் மூலம் இந்த ஆண்டு BCCIக்கு சுமார் 2000 கோடி ரூபாய் வரை வருமானம் கிடைக்கும் என கணக்கிடப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டு IPL தொடரில் சுமார் 2 ஆண்டு தடைக்கு பின் Chennai Super Kings, Rajasthan Royals அணிகள் பங்கேற்க உள்ளது. இந்நிலையில் இந்த ஆண்டு சுமார் 45 நாட்கள் நடக்கும் IPL தொடர் போட்டிகள் மூலம் இந்திய கிரிக்கெட் போர்டுக்கு 2017 கோடி ரூபாய் கூடுதலாக கிடைக்கும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது ஒரு ஆண்டில் சர்வதேச போட்டிகளில் சுமார் 320 நாட்களில் உள்ளூர் வெளிநாடுகளில் இந்திய அணி பங்கேற்கும் போட்டிகளில் கிடைக்கும் லாபத்தை விட 16 மடங்கு அதிகமாகும். இந்த ஆண்டில் IPL தொடரை நடத்த BCCIக்கு 1272 கோடி ரூபாய் செலவாகிறது. ஆனால் இப்போட்டிகளின் மூலம் 3413 கோடி ரூபாய் கிடைக்கும் என தெரிய வந்துள்ளது. இதற்கு சமீபத்தில் IPL போட்டிகளை ஒளிபரப்பு உரிமை 16,347 கோடி ரூபாய்க்கு ஏலம் போனதும் ஒரு காரணமாக கருதப்படுகிறது. கடந்த ஆண்டில் மட்டும் BCCIக்கு 400 கோடி ரூபாய் லாபம் கிடைத்தது. இது இந்த ஆண்டு 670 கோடி ரூபாயாக உயரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டு IPL தொடரில் பங்கேற்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் ஆலோசகராக முன்னாள் ஜாம்பவான் ஷேன் வார்னே நியமிக்கப்பட்டுள்ளார்.
இந்தியாவில் கடந்த 2008 முதல் உள்ளூர் T20 cricket தொடரான இந்தியன் பிரீமியர் லீக் ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகிறது. இது வெற்றிகரமாக 11வது ஆண்டில் அடியெடுத்து வைக்க உள்ளது. இந்த ஆண்டில் சுமார் 2 ஆண்டு தடைக்கு பின் Chennai Super Kings, Rajasthan Royals அணிகள் பங்கேற்க உள்ளது. இந்நிலையில் இந்த ஆண்டில் பங்கேற்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் ஆலோசகராக அந்த அணியின் முன்னாள் கேப்டன் ஷேன் வார்னே நியமிக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து ஷேன் வார்னே ட்விட்டரில் வெளியிட்டுள்ள பதிவில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் ஆலோசகராக சேர்வதில் மகிழ்ச்சி அடைவதாக குறிப்பிட்டுள்ளார்.
19 வயதுக்கு உட்பட்டோருக்கான உலகக்கோப்பையில் 149 கிலோமீட்டர் வேகத்தில் பந்து வீசி அசத்திய நாகர்கோட்டிக்கு ராஜஸ்தான் அரசு 25 லட்சம் ரூபாய் பரிசு அறிவித்துள்ளது.
நியூசிலாந்தில் நடைபெற்று முடிந்த 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்தியா தோல்வியை சந்திக்காமலேயே சாம்பியன் பட்டம் வென்று அசத்தியது. இந்த தொடரில் அனைவரது பார்வையும் ஈர்த்துள்ளவர்களில் ராஜஸ்தானின் கமலேஷ் நாகர்கோட்டியும் ஒருவர். இவர் சீனியர் அணி வேகப்பந்து வீச்சாளர்கள் வீசுவது போல் 140 கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் பந்து வீசி அசத்தினார். ஒரு ஓவரில் ஒரு பந்தை மட்டும் அப்படி வீசவில்லை. சராசரியாக 140 கிலோமீட்டருக்கும் அதிகமாக வேகத்தில் வீசி அச்சுறுத்தினார். 6 போட்டிகள் விளையாடிய அவர் 9 விக்கெட்டுகள் வீழ்த்தினார். ஜூனியர் உலகக்கோப்பை போட்டியில் சிறப்பாக செயல்பட்டதை பாராட்டி ராஜஸ்தான் முதலமைச்சர் வசுந்தரா ராஜே நாகர்கோட்டிக்கு 25 லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். ராஜஸ்தான் சட்டசபையில் பட்ஜெட் குறித்து பேசுகையில் நாகர்கோட்டிக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்ததுடன் இந்த பரிசு தொகையும் வழங்கியுள்ளார். நாகர்கோட்டியை 3.2 கோடி ரூபாய்க்கு கொடுத்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ஏலம் எடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
விஜய் ஹசாரே கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பஞ்சாப் அணிக்காக விளையாடிய சுப்மன் கில்லின் சதத்தால் அந்த அணி சிறப்பான வெற்றி பெற்றது.
அண்மையில் நியூசிலாந்தில் நடந்த 19 வயதிற்கு உட்பட்டோருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி கோப்பையை வென்று அசத்தியது. இந்த தொடரில் இந்திய அணியில் விளையாடிய சுப்மன் கில் சிறப்பாக விளையாடி தொடர் முழுவதும் ரன் வேட்டை நடத்தி தொடர் நாயகன் விருதை பெற்றார். தற்போது இந்தியாவின் பெரிய உள்ளூர் தொடர்களில் ஒன்றான விஜய் ஹசாரே கிரிக்கெட் போட்டி நடந்து வருகின்றது. இந்த போட்டியில் பஞ்சாப் அணிக்காக விளையாடி வரும் சுப்மன் கில் கர்நாடகா அணிக்கு எதிராக நடைபெற்ற போட்டியில் கடைசி வரை ஆட்டமிழக்காமல் 123 ரன்கள் எடுத்து அசத்தினார். 50 ஓவரில் பஞ்சாப் அணி 3 விக்கெட் இழப்பிற்கு 269 ரன்கள் எடுத்தது. தொடர்ந்து விளையாடிய கர்நாடக அணி 50 ஓவரில் 8 விக்கெட் இழப்பிற்கு 265 ரன்கள் மட்டுமே எடுத்து 4 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது.
செஸ் கிராண்ட் மாஸ்டர் ஹரிகிருஷ்ணா வெளிநாட்டு செஸ் வீராங்கனையை மணமுடிக்க உள்ளார்.
இந்தியாவின் மிக பிரபல செஸ் வீரராக பென்டலா ஹரிகிருஷ்ணா திகழ்கிறார். இவர் வரும் மார்ச் 3ஆம் தேதி செர்பிய செஸ் வீராங்கனை நட்ஜாவை ஹைதராபாத்தில் மணமுடிக்கிறார். இருவரும் ஜூனியர் லெவல் போட்டிகளில் விளையாடும் போதே அறிமுகமானவர்கள். முதலில் நண்பர்களாக இருந்து அதுவே காதலாகி மணமுடிக்கும் வரை அழைத்துச் சென்றுள்ளது. இதையடுத்து இரு வீட்டார் சம்மதத்தை பெற்றுள்ளனர். இதனை ஹரிகிருஷ்ணாவின் தந்தை நாகேஸ்வர ராவ் உறுதி செய்துள்ளார். இவர்களின் திருமண அழைப்பு முக்கிய அரசியல் தலைவர்கள் மற்றும் பிரபலங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது.
இந்தியாவின் ஆண்கள் ஹாக்கி மற்றும் பெண்கள் ஹாக்கி அணியின் 5 வருட ஸ்பான்சர் பொறுப்பை ஒடிசா அரசு ஏற்றுள்ளது.
இந்தியாவின் தேசிய விளையாட்டுப் போட்டியாக ஹாக்கி திகழ்கிறது. ஹாக்கியை பிரபலப்படுத்த இந்திய அரசு பல்வேறு முயற்சிகளை செய்து வருகிறது. இந்தியாவில் பெரும்பாலான தேசிய அளவிலான மற்றும் சர்வதேச அளவிலான தொடர்கள் ஒடிஷாவில் உள்ள புவனேஸ்வரில் நடைபெற்று வருகிறது. ஹாக்கி போட்டிக்கு ஒடிஷாவில் அதிக அளவில் ஆதரவு இருக்கிறது. இந்நிலையில் இந்திய ஆண்கள் ஹாக்கி அணி மற்றும் பெண்கள் ஹாக்கி அணியின் 5 வருட ஸ்பான்சர் பொறுப்பை ஒடிசா மாநிலம் ஏற்றுக்கொண்டது. ஒடிசா ஸ்பான்சர் அடங்கிய புது ஜெர்சியை அம்மாநில முதல்வர் பட்நாயக் அறிமுகப்படுத்தினார். இதில் ஹாக்கி இந்திய தலைவர் நரேந்திர த்ருவ் பத்ரா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஒமன் ஓபன் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சஹானா சாய்னி தங்கப்பதக்கம் வென்றார்.
ஒமனில் நடைபெற்ற டேபிள் டென்னிஸ் போட்டியில் ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த சுஹானா தனது இறுதி ஆட்டத்தில் எகிப்தின் ஹனா கோட்டாவை எதிர்கொண்டார். விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் சுஹானா 3-1 என்ற கணக்கில் வெற்றி பெற்றார். முன்னதாக ஆட்டத்தின் ஆரம்பத்தில் ஆதிக்கம் செலுத்திய சுஹானா சற்று பின்னடைவை சந்திக்க ஹனாகோட்டா 12-10 என முதல் செட்டை கைப்பற்றினார். எனினும் அடுத்த 3 செட்களில் மீண்ட சுஹானா 11-7, 11-6, 11-8 என்ற கணக்கில் வென்று ஆட்டத்தை தன் வசமாக்கி தங்கத்தை கைப்பற்றினார்.
டோக்கியோவில் 2020ஆம் ஆண்டில் நடைபெறும் ஒலிம்பிக் தொடரில் டென்னிஸ் போட்டிகளுக்கான வீரர்கள் தேர்வில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது.
ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் 2020இல் ஒலிம்பிக்கின் தகுதி அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள் என்று சர்வதேச டென்னிஸ் ஃபெடரேஷன் தெரிவித்துள்ளது. இதற்கு சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதன் மூலம் 2018
விளையாட்டு நிகழ்வுகளை உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருக்கோம் நம்புறோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.